அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் வந்து பார்க்கலாங்க. 21/11/2024 நவம்பர் மாதம் வியாழக்கிழமை, குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 6ஆம் தேதி. சூரிய உதயம் என்று 6:16 காலையில் சூரியன் உதயமாகுது. திதி இன்று இரவு 9:50 வரைக்கும் சஷ்டி திதி. அதற்கு பிறகு சப்தமி திதி ஸ்டார்ட் ஆயிடுது. நட்சத்திரம் இன்று இரவு 8:40 வரைக்கும் பூச நட்சத்திரம். அதற்கு பிறகு ஆயில்ய நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆயிடுது. அமிர்தாதி யோகம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் 6:15 பிறகு இரவு 8:40 வரைக்கும் அமிர்த யோகம். அதற்கு பிறகு சித்த யோகம் ஸ்டார்ட் ஆயிடுது. நாம யோகம் இன்று மாலை 4:45 வரைக்கும் சுப்பிரமம். அதற்கு பிறகு பிராமியம் நாம யோகம் ஸ்டார்ட் ஆயிடுது. கரணம் இன்று காலை 9:45 வரைக்கும் கரசை. அதற்கு பிறகு இரவு 9:50 வரைக்கும் வனிசை கரணம். அதற்கு பிறகு பத்திரிகை கரணம் ஸ்டார்ட் ஆயிடுது. சந்திராஷ்டமம் இன்று இரவு 8:38 வரைக்கும் மூல நட்சத்திரத்துக்கு இருக்குது. அதற்கு பிறகு பூராட நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் ஸ்டார்ட் ஆயிடுது. நல்ல நேரம் காலையில் 10:45 11:45 வரைக்கும் இருக்குது. சாயந்தரத்தில் நல்ல நேரம் இல்லை. கௌரி நல்ல நேரம் மதியம் 12:15 1:15 வரைக்கும் இருக்குது. சாயந்தரம் 6:30 இரவு 7:30 வரைக்கும் கௌரி நல்ல நேரம் இருக்குது. ஓரை காலையில் 6 மணிலேருந்து 7 மணி வரை குரு ஓரை, 7 மணிலேருந்து 8 மணி வரை செவ்வாய் வரை, 8 மணிலேருந்து 9 மணி வரை சூரியன் வரை, 9 மணிலேருந்து 10 மணி வரை சுக்கிரன் வரை, 10 மணிலேருந்து 11 மணி வரை புதன் வரை, 11 மணிலேருந்து 12 மணி வரை சந்திரன் வரை, மதியம் 12 மணிலேருந்து 1 மணி வரை சனி வரை, 1 மணிலேருந்து 2 மணி வரை குரு வரை, 2 மணிலேருந்து 3 மணி வரை செவ்வாய் வரை, 3 மணிலேருந்து 4 மணி வரை சூரியன் வரை, சாயந்தரம் 4 மணிலேருந்து 5 மணி வரை சுக்கிரன் வரை, 5 மணிலேருந்து 6 மணி வரை புதன் வரை. ராகு காலம் மதியம் 1:30 3 மணி வரை இருக்குது. குளிகை காலம் காலையில் 9 மணிலேருந்து 10:30 வரைக்கும் இருக்குது. யமகண்டம் காலையில் 6 மணிலேருந்து 7:30 வரைக்கும் இருக்குது. சூலம் வந்து தெற்கு திசை. பரிகாரம் தைலம். தெற்கு திசை போகிறவங்க ஒரு 2 செட்டு உச்சந்தலையில் தைலத்தை வச்சு கணபதி, குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை நினச்சி நீங்கள் அதை தேய்ச்சிட்டு போகிறது, போகிற காரியங்கள் உங்களுக்கு நல்லபடியாக தடங்கள் இல்லாமல் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மூல நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் தயிர் எடுத்து அதில் கொஞ்சமாக சுகர் போட்டு கணபதி, குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை நினச்சி சாப்பிட்டுட்டு போனீங்கன்னா உங்களுக்கு வீண் பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் வந்து காப்பாற்றப்படுவீங்க.
இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம எந்த வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா, இன்றைக்கி தேய்பிரை சஷ்டி அப்படின்றதுனால வியாழக்கிழமையும் வர்றதுனால முருக வழிபாடு வந்து நமக்கு நல்லதை கொடுக்கும். அதே மாதிரி இன்றைக்கி எந்தெந்த வேலைகள் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூஜைகள், அபிஷேகங்கள் செய்கிறதுக்கு நல்ல நாளாக இருக்குது. வாகனம் வாங்குவதற்கு நல்ல நாளாக இருக்குது. ஆபரணம் மேக்கிங், ஆபரணத்தை வந்து தயாரிக்கிறதுக்கு நல்ல நாளாக இருக்குது. சிற்ப வேலைகள் செய்கிறதுக்கு நல்ல நாளாக இருக்குது. கட்டிடம் பணி சார்ந்த தொழில் செய்கிறதுக்கும், கட்டிட பணிகள் வீட்டில் வெளியில் எல்லாம் அந்த மாதிரி கட்டிடங்கள் வந்து கட்டுவதற்காக தேவையான பணிகளை செய்கிறதுக்கும் நல்ல நாளாக இருக்குது. தொழில் சம்மந்தப்பட்ட வேலை அந்த மாதிரி நல்ல காரியங்கள் செய்கிறதுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல நாளாக இருக்குது. இன்றைய ராசி பலனை வந்து பார்க்கலாங்க. மேச ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்குது. வேலையில் வந்து முக்கியமான டிசிஷன் எடுக்கும்போது கொஞ்சம் யோசித்து செயல்படுறது நல்லது. யாருக்கிட்டையும் பேசும்போது பேச்சில் வந்து நிதானத்தை கடைபிடிக்கிறது ரொம்பவே நல்லாயிருக்கும். அதே மாதிரி உங்கள் உடம்பை வந்து கொஞ்சம் கவனிச்சுக்கிறதும் மேசராசிக்கு நல்லது. ரிஷபராசி, வேலை செய்கிற இடத்துல வந்து உங்களுக்கு நல்ல பேரும் புகழும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி தன லாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் உங்களுக்கு வந்து இருக்குது. அதனால் மனசில் இருக்க கஷ்டங்கள்லாம் வந்து போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மனசில் வந்து சந்தோஷம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மிதுன ராசி, இதுவரைக்கும் தடைப்பட்ட காரியங்கள் வந்து இன்றைக்கி நடந்து முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அந்த காரியத்தினால உங்கள் மனசு வந்து ரொம்ப டென்ஷனில் இருந்திருக்கும். அந்த கஷ்டங்கள் டென்ஷன்லாம் நீங்கக்கூடிய நாளாக வந்து இருக்குது. எந்த காரியத்தை எடுத்தாலும் இன்றைக்கி வந்து அந்த காரியத்தை வந்து நல்லபடியாக நடத்தி முடித்து வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அந்த நம்மளால் செய்ய முடியும் அப்படின்ற கான்ஃபிடென்ஸ் லெவல் வந்து உங்களுக்கு நம்பிக்கை வந்து அதிகமாக ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பயணத்தால் வந்து பயணம் செஞ்சீங்கன்னா அதனால் வந்து லாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு மிதுன ராசிக்கு இருக்குது. கடகராசி, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நல்ல சுப செய்தி வரக்கூடிய வாய்ப்பு வந்து உங்களுக்கு தெரியுது. செலவை வந்து கட்டுப்படுத்துவீங்க. குடும்பத்தில் வந்து மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய வாய்ப்பு. நீங்கள் எதிர்பார்க்குற இடத்துல இருந்து பணம் வரவு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து உங்களுக்கு வந்து ஸ்ட்ரெஸ் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறனால எதையுமே வந்து டீப்பாக யோசிக்காமல் என்ன வேலை செய்யணும் அப்படிங்கிறத நிறுத்தி நிதானமாக யோசிச்சிங்கன்னா அந்த ஸ்ட்ரெஸ்ஸுலேருந்து நீங்கள் வெளிவரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சிம்ம ராசி, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மனசில் இருக்க கஷ்டங்கள் எல்லாம் தீரக்கூடிய நல்ல நாளாக இருக்குது. வேலையில் வந்து புது புது ஐடியா செஞ்சு அந்த காரியத்தை வந்து நல்லபடியாக முடிப்பீங்க. அதுக்கு முடிக்கிறதுக்கு உங்களோட நண்பர்கள் சப்போர்ட்டும் தேவைப்படும். அந்த நண்பர்கள் வந்து உதவி செய்வாங்க. அது தன லாபமும் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கும் லாபம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது சிம்ம ராசிக்கு. கன்னிராசி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நாளே வந்து உங்களுக்கு ரொம்ப சுறுசுறுப்பான நாளாக வந்து இருக்கும். எந்த ஒரு வேலை செய்கிற இடத்துல வந்து ரொம்ப சுறுசுறுப்பாக அதிக ஆக்டிவோடு இருக்கக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்குது. உங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி எந்த காரியத்தை முடிக்கணும் அப்படின்னு பிளான் போட்டு போனீங்கன்னா அந்த காரியத்தை முடிச்சு காட்டுவீங்க. அதே போல் தொழிலில் வந்து உங்களுக்கு சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு லாபம் இருக்குது. வேலை செய்கிறவங்களுக்கும் மனசு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதாவது தினமுமே ஒரு மாதிரி டிப்ரெஷனில் ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கவங்க இன்றைக்கி வந்து கொஞ்சம் அந்த ஸ்ட்ரெஸ்லேருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பு கன்னிராசிக்கு இருக்குது.
துலாம் ராசி. துலாம் ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நாள் முழுவதுமே வேலை செய்யக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்கும். அதிகமாக வேலை செய்ய ஈடுபாடு உங்கள் மனசு வந்து ஈடுபாடு கொடுக்கும். செலவு வந்து அதிகரிக்கக்கூடிய நாளாக இருக்குது. அதே மாதிரி யாருக்காவது கடன் யார்கிட்டையாவது கேட்டிருக்கீங்க, அந்த கடனை வாங்க போகிறீங்க அப்படின்னாலும் கவனம் தேவை. உங்ககிட்ட யாராவது கடன் வாங்குறாங்க அப்படின்னாலும் கடன் கொடுக்கும் போதும் ரொம்ப கவனம் தேவை. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு வந்து இன்றைக்கி வந்து நல்ல ஒரு நாளாக வந்து இருக்குது. உங்களுடைய மதிப்பு மரியாதையும் வந்து உங்களோட சொந்தக்காரங்களாக இருக்கட்டும், வேலை செய்கிற இடமா இருக்கட்டும், நல்ல மதிப்பு மரியாதையும் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தன லாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்களோட யோசனைகள் வந்து புதுசாக ஒரு ஏதாவது ஒரு வகையில் இந்த ஒரு யோசனை சொன்னீங்கன்னா அந்த யோசனை மூலம் நீங்கள் வந்து காரியத்தை செயல்படுத்தி வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே போல் உறவினர்களிடம் நண்பர்களிடம் பேசும்போது கொஞ்சம் கவனம் தேவை. அவசரப்பட்டு நீங்கள் வாயில் வந்து பேச்சை வந்து கொஞ்சம் கடினமாக விட்டுட்டிங்கன்னா மனசு வந்து கஷ்டப்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால பேச்சில் வந்து நிதானத்தை கடைபிடிச்சிங்கன்னா விருச்சிக ராசிக்கு இன்றைக்கி நாள் முழுவதுமே நல்ல நாளாக இருக்குது. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதிரிகளிடம் வந்து கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. ஏன்னா சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால தனுசு ராசிக்காரவங்க கொஞ்சம் எல்லா விஷயங்களுமே யோசித்து செயல்படுறது வந்து ரொம்ப நல்லது. குடும்பத்தில் இருக்கவங்ககிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் வந்து சாந்தமாக பேசுறது நல்லது. கடுமையான சொற்களை பயன்படுத்தி பேசுனீங்கன்னா வீணான வாக்குவாதம் வந்துடும். அதே போல் வெளியில் போகும்போதும் பயணம் செய்யும் போதும் யாருக்கிட்டையும் வாக்குவாதம் விவாதம் வந்து செய்யாமல் இருக்கிறது நல்லது. சந்திராஷ்டமத்திலிருந்து உங்கள் மனசை வந்து கொஞ்சம் நீங்கள் வந்து நல்லபடியாக நீங்கள் பாதுகாக்க முடியும். அதனால கொஞ்சம் வந்து பேச்சில் வந்து நிதானம், யாருக்கிட்டையும் கோபப்படாமல் மனசை வந்து கொஞ்சம் டிப்ரெஷன் இல்லாமல் வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த நாள் முழுவதுமே தனுசு ராசிக்கு நல்ல நாளாக இருக்குது. மகர ராசி இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட காரியங்கள் வந்து நிறைய நெடுநாளாக நீட்டிக்கிட்டே போய்கிட்டு இருந்திருக்கும். அந்த தடைகள்லாம் வந்து முடிஞ்சு அந்த காரியத்தை வந்து வெற்றிகரமாக செஞ்சு முடிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இது நாள் வரைக்கும் உங்களுக்கு இருந்த பண கஷ்டங்கள் நீங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பண பிரச்சனை தீர்றதுனால உங்கள் மனசு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நல்ல முயற்சியோட வேலை செய்வீங்க. அதே மாதிரி கோபத்தை வந்து கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்களுக்கும் வந்து இந்த நாள் வந்து மகர ராசிக்கு ரொம்ப நல்ல நாளாக இருக்குது. அதுக்கப்புறம் கும்பராசி. வீட்டில் உள்ள பிரச்சனைகள் வந்து தீரக்கூடிய நாளாக இருக்குது. வேலையில் வந்து ரொம்ப சந்தோஷமாக ஈடுபட்டு அந்த வேலையை செஞ்சு முடிப்பீங்க. பணி காரணமாக ஆஃபீஸ் விஷயமா நீங்கள் வந்து பயணம் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கோபப்படாமல் நீங்கள் அந்த பயணத்தை மேற்கொண்டு போகிறது உங்களுக்கு வந்து லாபத்தை கொடுக்கும். மீனராசி. மனசில் வந்து தைரியம் வந்து அதிகமாக இருக்கும். அதனால் உங்களுக்கு வந்து நம்பிக்கை வந்து நல்லா இருக்கும். நீங்கள் செய்யக்கூடிய வேலையை வந்து திட்டமிட்டு செய்வீங்க. திடீர்னு வந்து உங்களுக்கு வந்து தனலாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. முக்கியமான ஒரு நபரை ரொம்ப நாளாக சந்திக்கணும் சந்திக்கணும்னு உங்களுக்கு வந்து அந்த அவரை சந்திக்க முடியாமல் போயிருக்கும். அந்த நபரை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு வந்து இன்றைக்கி கிடைக்கக்கூடிய நாளாக வந்து இருக்குது. மீனராசிக்கும் இந்த நாள் வந்து நல்லா இருக்குது. அனைவருக்குமே இந்த நாள் வந்து நல்ல நாளாக அமையட்டும்னு நானும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். என்னோடய சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.